ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்த காலகட்டம். சிரியாவின் ஹிம்ஸ் பகுதியிலிருந்து பிரதிநிதிக் குழு ஒன்று மதீனாவிற்கு வந்திருந்தது. அனைவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்கள். தனது கருவூலத்திலிருந்து உதவி வழங்க ஹிம்ஸ் பகுதியில் ஏழையாய் உள்ளவர்களின் பட்டியல் ஒன்றை அளிக்கும்படி அவர்களிடம் கேட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்த தேர்தலில் ஓட்டுக்காகவெல்லாம் இல்லாமல் உண்மையான இலவசம், ஜகாத்தாகவும் வரியாகவும் பைத்துல் மாலில் சேகரம் ஆகும் பணம் கொண்டு ஏழைகளை நிசமாகவே மேம்படுத்தும் இலவசம். பட்டியலைப் பார்த்தவரின் பார்வையில் ஒரு பெயர் விளங்கவில்லை. யார் இந்த சயீத் என்று கேட்டார். எங்கள் அமீர் என்றனர். அமீர் என்றால் அந்த பகுதியின் கவர்னர் எனலாம். என்ன, உங்கள் அமீர் ஏழையா என்ற உமரின் கேள்வியில் அதிர்ச்சி இருந்தது. ஆமாம், அல்லாஹ்வின் மேல் ஆணையாக பல நாட்கள் அவரது வீட்டு அடுக்களை நெருப்பின்றி இருப்பது எங்களுக்கு தெரியும் என்று அவர்கள் நிச்சயப்படுத்தினர். தடுக்க இயலாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார். 1000 தீனார்கள் ஒரு பையில் கட்டி அவர்களிடம் கொடுத்து, என்னுடைய சலாம் அவருக்குத் தெரிவியுங்கள். அமீருல் மூமினின் இந்த பணம் கொடுத்தார் என்று ஒப்படையுங்கள். அவரது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளச் சொல்லுங்கள். குழு ஹிம்ஸ் வந்து சேர்ந்தது. பை கொடுத்தார்கள். பிரித்துப் பார்த்து தீனார்கள் கண்டு உரத்த குரலில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றார் ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கா நகருக்குச் சற்று வெளியே உள்ளது தனீம் எனும் பகுதி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஜ் செய்ய வந்தபோது ஹஜ் கடமைச் செயல்பாடுகளின் இடையில் அன்னைக்கு மாதவிடாய் ஏற்பட்டு கபாவை தவாப் செய்ய இயலாமல் ஆகிவிட்டது. அவர்கள் தூய்மை அடைந்த பின்னர் தனீமுக்கு வந்து இஹ்ராம் மேற்கொண்டு கபாவுக்குச் சென்று தவாப் செய்து ஹஜ்ஜை முழுமைப்படுத்தினார். அந்த இடத்தில் இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளி என்ற பெயரில் ஓர் அழகிய பள்ளி உள்ளது. தனீமில் அன்று ஒரு சம்பவம். குபைப் இப்னு ஆதி ரலியல்லாஹு அன்ஹு எனும் நபித்தோழர் ஒருவர் மக்கத்துக் குறைஷிகளால் கைப்பற்றப்பட்டு அன்று கொலை தண்டனைக்கு உட்பட்டிருந்தார். இன்ஷா அல்லாஹ் இவரைப் பற்றிய வரலாறு விரிவாய் பின்னர் பார்க்கலாம். கொளுத்தும் சுடுமணலில் வெற்றுடம்பாய் படுக்க வைத்து மார்பில் பாறாங்கல்லை ஏற்றி வைக்கப்பட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குதூகலத்துடன் வேடிக்கை பார்த்த கூட்டமல்லவா? எனவே மக்கா நகரவாசிகள் வேடிக்கை பார்க்க குழுமி விட்டிருந்தனர். ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பொழுது இளைஞர். முண்டியடித்துக் கொண்டு அவரும் கூட்டத்தில் புகுந்திருந்தார். சங்கிலிகளால் கட்டியிழுத்துக் கொண்டு வரப்பட்ட குபைபிடம் கடைசி ஆசை கேட்கப்பட்டது. 2 ரக்கத் தொழ வேண்டும். அனுமதியளிக்கப்பட்டது. மரணப்பயம் எதுவுமேயற்ற அமைதியான தொழுகை குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அழகாய் நிறைவேற்றினார். பின்னர் அநியாயத்திற்கு துன்புறுத்தப்பட்டு சிலுவையில் அறைந்து கொல்லப்படுகிறார்.
சரியில்லை, இது எதுவுமே சரியில்லை என்று ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு மனம் நிச்சயமாய் சொன்னது. தொடர்ந்து வந்த நாட்களில் மனதை மரணம் வென்றது. ஒருநாள், போங்கடா நீங்களும் உங்க கொள்கையும் என்று குறைஷிகளிடம் கூறிவிட்டு மதீனா சென்று விட்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு muhammed நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தஞ்சமடைந்து விட்டார். பிறகு கைபர் யுத்தத்திலும் அதன் பிறகு நடைபெற்ற போர்களிலும் கலந்து கொண்ட வீரர் ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் ஸயீத் இப்னு ஆமிரின் ரலியல்லாஹு அன்ஹு நேர்மையையும் இறைவிசுவாசத்தையும் நன்கு அறிந்திருந்தவர்கள். அவரது ஆலோசனைகளையும் அந்த இரு கலீஃபாக்கள் கேட்டறிந்து செயல்படுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா பொறுப்பேற்றுக் கொண்டிருந்த ஆரம்ப நேரத்தில் ஒருமுறை ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் ஆலோசனை பகிர்ந்தார். நான் உம்மிடம் மனப்பூர்வமாய்ச் சொல்கிறேன். மக்களிடம் நீங்கள் நடந்து கொள்வதன் பொருட்டு அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஆனால் அவனிடம் உமக்குள்ள உறவு குறித்து மக்களை அஞ்ச வேண்டாம். சொன்னதையே செய்யுங்கள். ஏனெனில் வாக்குறுதியில் சிறந்தது அதை நிறைவேற்றுவதே. முஸ்லிம்களின் நிர்வாகத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பவர்களை கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எதை விரும்புவீர்களோ வெறுப்பீர்களோ அதையே அவர்களுக்கும் விரும்புங்கள், நிராகரியுங்கள். சத்தியத்தை அடைய எத்தகைய இடையூறையும் சமாளியுங்கள்.